எண்பது தொண்ணூறு அந்த நாட்கள் திரும்ப வருமா? காலை குளிர்காற்று, மண்ணு வாசனை, வயல் பக்கம் இருந்து கேட்கும் குழந்தைகளோட சிரிப்பு சத்தம். கண்ணாமூச்சி, கண்ணு மூடிக்கோன்னு சொல்லிட்டு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிற பசங்க. பெரிய மரத்துல ஊஞ்சல் கட்டி வானத்தையே தொடுற மாதிரி ஆடுற அந்த சந்தோஷம். மண் தரையில கோலி குண்டு, கண்கள் முழுக்க கவனம், ஒரே குண்டு போதும் ஜெயிக்க. கயிறு சுத்தி பம்பரம் சுழலும்போது சுத்துற அந்த சத்தமே ஒரு இசை. கபடி கபடின்னு சொல்லிக்கிட்டே மண் மைதானத்துல தூள் பறக்க ஓடும் பசங்க. ஒற்றை கால்ல நொண்டி விளையாட்டு, சிரிச்சுக்கிட்டே சமநிலை பிடிக்கிற முயற்சி. வீட்டு வாசல்ல பல்லாங்குழி, ஒவ்வொரு குழியிலும் விழும் புளியங்கொட்டைகள். பழைய சைக்கிள் டயர உருட்டிக்கிட்டே தெருவே ஓடுற சந்தோஷம். குளத்துல காலு நனைஞ்சு கையால மீன் பிடிக்கிற தைரியம். மண்ணெடுத்து சின்ன வீடு கட்டி அதுக்குள்ள ஒரு கனவு உலகம். இவையெல்லாம் தான் எங்களோட eighties nineties குழந்தை பருவம்.